ரவிசாமிகள் எண்ணெய் காப்பு. இன்று அபிஷேக ஆராதனை அலங்காரம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவாய நம. நந்தியை வேண்டினால் கோடி பெறலாம் அப்படின்னு ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த நந்தீஸ்வரர் வழிபாடு. சிவாய நம. சிவாய நம. கார்த்திகை சுக்கிரவார
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நந்தீஸ்வரர் ஜலாபிஷேகம் எண்ணெய் காப்பு போட்டு
ஆனந்தமாற்றே நிப்பாந்தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அந்தன் பூங்கழல்கள் சீரார் பெருந்துறையிடம் அவன் அருளாலே அவகமாய் பறவையாய் பாம்பாகி. வில்வப்பொடி அபிஷேகம் தீராத மிஸ்ரைவன் தீர.
நந்தீஸ்வரர் பிரதோஷம் பச்சரிசி மாவு அபிஷேகம். ரவிசாமிகள் ஆற்காடு அருணாச்சலேஸ்வரர் ஆலயம். சிவாய நம. பச்சரிசி மாவு அபிஷேக ஆராதனை ரவிசாமிகள் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் ஆற்காடு. சிவாய நம.
மதியம் வைத்திடும் மாறன் நகர் மற்பொருள் திரள் புற மத யானை
நந்தீஸ்வரர் பிரதோஷம் மஞ்சள் அபிஷேகம். இந்த
அத்திரு முருகனை அக்கண மனம் அருள் தருமாறே.
மஞ்சள் அபிஷேகம் ரொம்ப அற்புதமான இந்த பிரதோஷ நந்தீஸ்வரருக்கு நம்ம ரவிசாமிகள் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம்.
ஏறுமயில் ஏறி
மகேசுவந்தி முஷ்டிவர்த்தனம் உருவாரகமேவ வந்தனாத் மிருத்யோமுஷயமாமிருதாத். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலநீடி அருமறை சிரத்தின் மேலாம்.
அபிஷேகம் பண்ணுற ஒரு பேச்சு மெயினாக தரணும். ஆ ஆ தெரியல, இல்லை இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, அவர் பேச தர்ற மாதிரி.
இல்லை, நான் அப்படியே போகிறேன்.
ஆ ஆ கரெக்டாக இருக்குது, ரெண்டு பேருக்கு கரெக்டாக இருக்குது.
பிரணவ பார்வதீவதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
ஆயினும் சால பரிந்தினி பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து
பாவியேனுடைய ஊனினை உருக்கி
நந்தீஸ்வரர் சுக்கிரவார பிரதோஷம் பாலாபிஷேகம் நம்ம ரவிசுவாமிகள் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் ஆற்காடு.
புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தருள்வது நீயே.
சிவாய நம.
யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வது இனியே. ஓம் திரியம்பகமிஜாமகேஸ்வரந்தி முஷ்டிவர்த்தனம் உருவாரகமே வந்தனாத் மிருத்யோமுஷியமாமிருதாத். மகமிஜாமகேஸ்வரந்தி முஷ்டிவர்த்தனம் உருவாரகமே வந்தனாத் மிருத்யோமுஷியமாமிருதாத்.
இந்த என்ன பழம்?
கறந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்த அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன் இருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே மீட்டு என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமே ஞானத்தால் உன்னார் அமுதே உடையானே நேற்று விகார விடக்குடமினுட்கிடப்ப ஆத்தே இல்லையுள் கூத்தனே தென்பா.
ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நம.
ஓம் திரியம்பகமிஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ வேதியன் சோதிவானவன் பொற்றுணை விருந்த துணை திருந்தனி துறந்தகை. ஓம் திரியம்பகமிஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ வந்தனாத் ஞானானந்தமயம் தீபம் நிர்மலம் படியாக்கிரதம் ஆதாரம் சர்வ வித்யானந்தம் ஹயக்ரீவர் வாஸ்மகே. ஓம் ஞானானந்தமயம் தீபம் நிர்மலம் ஸ்படிகாக்கிரதம் ஆதாரம் சர்வ ஆதாரம் சர்வ வித்யானந்தம் தீபம் நிர்மலம் ஸ்படிகாக்கிரதம் ஆதாரம் சர்வ வித்யானந்தம். காலி பண்ணி கொடு. ஓம் ஞானானந்தமயம் தீபம் நிர்மலம் ஸ்படிகாக்கிரதம் ஆ
மேலே எல்லாம் இலவசம் கேட்டா கூட
ஆயிட்டா? ஆமாம், சாப்பாடுலாம் வச்சிரு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் ஈங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே.
சிவாய நம.
பாலாஜி கட்டு கட் பண்ணி எடுக்கிறீ என்ன?
ஆ.
திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் உருவாருமணி வந்தனா முத்தியோ முத்தியோ மாமிருதா ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
இளநீர் அபிஷேகம். சிவாய நம.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரால் உனை ஆட்பணிந்து ஏத்த அருள் செய்த ஈடுடைய பிரம்மா நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமானீரே ஆற்றல் அகல் விடையேர்
விநாயகர் அபிஷேக ஆராதனை.
என்னதான் ஒன்று போய் எடுக்காத இருப்பேன்.
நீ தீர சாற்றிய பாடல்கள்
சாற்றிய பாடல்கள் பத்து. யார் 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 வெளியே வரணும்?
சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உருவாரகமிவ வந்தன மிருத்யோமுசிய மாமிருதாத். ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோவியமாகும் திருச்சின்னம்பலத்துருந்து குப்பனருளும் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
திருநீர் அபிஷேக ஆராதனை நந்தீஸ்வரர் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் ஆற்காடு. சிவாய ரவி சுவாமிகள்.
அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு
என்ன சுவாமி?
மோட்டர் வாழுதுன்னு தெரியல.
ஆ மெக்கானிக் வந்தால் ஆகணும்.
ஆமாம், யாருன்னா வரணும் மெக்கானிக். இன்னும் ஆரம்பிக்கல, அஞ்சு எட்டு மணிக்கு ஆகும். சரி, போயிட்டு வாங்க.
முஷ்டிவர்த்தனம் உருவார்கமிவ வந்தனாத் மிருத்யோ முஷிய மாமிருதாத்.
சந்தன அபிஷேகம் நம்ம ரவி சுவாமிகள் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம். நம்ம ஏஎல் பாலாஜி சுவாமிகள் சிவாய நம. நம்ம குடியேறி தயாளன் சுவாமி.
ஓம் பூர்வஸ்வஹ தேவஸ்ய பிரச்சோதயாத்.
நந்தீஸ்வரர் சந்தன அபிஷேக ஆராதனை ரவி சுவாமிகள் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் ஆற்காடு சிவாய நம. கீழே எடுங்க. மெயின் சந்தன கலர் எடுப்பாங்க. ஆ இன்னும் டார்க் ஆ அது அவ்வளோதான்.
போதும், இல்லை, யாரெல்லாம் இல்லை. போதும் சொல்லு, தண்ணி போதும் சொல்லிடு. போதுமா, தண்ணி போதுமா.
வீடியோ எடுத்து போடுறியா? ஆமாம்.
ஒரு பிரதோஷத்தை தீராத நெடுநாட்களாக தீராத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்கும்போது அதை அவர் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இன்றைய பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நாளை தீபம் அடியும் முடியும் காண கிடைக்காத அண்ணாமலையாக திகழ்ந்த ஒரு சொரூபமாக ஜோதி பிழம்பாக அண்ணாமலையார் நாளை நிகழ இருக்கின்றார். அதே தீபம் நமது ஆலயத்திலும் நாம் நாளை ஏற்ற இருக்கின்றோம். மாலை ஆறு மணி அளவில் அடியார் மக்கள் இந்த தீப விழாவில் கலந்து கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். சிவாய நம. நாம் அதாவது ஜென்மம் பல கோடி தோன்றி மறைந்தாலும் உண்மை உணராமல் பாவம் புரிந்தாலும், அதாவது நாம எத்தனை ஜென்மம் புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி அந்த மாதிரி பல கோடி ஜென்மங்கள் ஜென்மங்கள் பல கோடி தோன்றி மறைந்தாலும் உண்மை உணராமல், எந்த உண்மை என் அப்பன் ஈசன் அவருடைய உண்மை நாம் உணராமல் பாவம் புரிந்தாலும் உன்மீது ஈசன் கொண்ட அன்பும் அருளும் என்றும் மாறாது. அதாவது